Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட வெள்ளை முடியை குட் பை சொல்லி வழி அனுப்பக்கூடிய ஒரு அற்புதமான ஹேர் பேக் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு இலையை கொண்டு நம்ம தயாரிக்கிற இந்த ஹேர் பேக்கை நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறப்ப அது உங்கள் தலைமுடியை அற்புதமாக கண்ணங்கரைன்னு கருமையாக மாற்றும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் நரைமுடி எல்லாமே மேஜிக் பண்ண மாதிரி கருப்பாக கருமையாக மாறுங்கிறது உறுதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஹேர் பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே நமக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன பொருட்களை நம்ம ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். இந்த ஒரு இலை போதும் வெள்ளை முடிக்கு குட் பை சொல்லுங்கள் அப்படிங்கிற நம்ம டைட்டிலை பார்த்தா எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்க வந்திருப்பீங்க. அது என்ன இலைனா கற்பூரவள்ளி இலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓமவல்லி இலைன்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த கற்பூரவள்ளி இலைக்கு நம்ம முடியை கருமையாக மாற்றக்கூடிய சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால தான் நாம் இப்போ இந்த ரெமடிக்கு இந்த கற்பூரவள்ளி இலையை எடுத்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கற்பூரவள்ளி இலை வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். நம்ம கடையில் விற்கிற கண்ட கண்ட ஹேர் டை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இலைகளை யூஸ் பண்ணி நம்ம முடியை கருமையாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி அவங்க முடியை ரொம்ப வருடத்துக்கு கருமையாக அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதே இதை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ இந்த இலைகளை நல்லா ஆஞ்சி எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இடிக்கிற உரலில் போட்டு தட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி இடிக்கிற உரலில் போட்டு தட்டி இதோட சாறை மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இடிச்சிட்டேன். இப்போ இதோட சாறை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா அந்த இலையில இருக்கிற சாறு சூப்பராக இறங்கிரும். நல்லா புழிஞ்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம எந்த ஒரு தண்ணியுமே ஆட் பண்ணாமல் நமக்கு இவ்வளவு சாறு கிடச்சிருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சாறை தனியாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவுரி இலை பொடியை ஆட் பண்ணுறோம். அடுத்து இது கூட இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி இலை பொடியை ஆட் பண்ணுறோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட ரெமடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெமடியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தலைக்கு நல்லா ஷாம்பு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா, அதாவது உங்கள் தலையில் ஒரு சொட்டு கூட எண்ணெய் இருக்கக்கூடாது. நல்லா ஷாம்பு வாஷ் பண்ணிவிட்டு தலையை நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நீங்கள் தலைக்கு குளிக்கணும். அது எப்படின்னா, நீங்கள் தலைக்கு குளித்து நல்லா தலையை காய வச்சதுக்கு அப்புறமா இந்த பேக்கை உங்களுக்கு நரமுடி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். இதை நல்லா குளிர அப்ளை பண்ணுங்கள். உச்சந்தலையிலேருந்து நுனி முடி வரையும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் ப்ரிப்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு முடி நீளம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தேவையான அளவு இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் தலையில் ஊற விடுங்க. ஒரு மணி நேரம் நல்லா தலையில் ஊற விட்டதுக்கு அப்புறமா நல்லா வெறும் தலைக்கு ஷாம்பு எதுவும் போடாமல், ஷாம்போ சீயக்காயோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் வெறும் தலைக்கு குளிச்சுட்டு அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் தலையை காய வைங்க. உங்கள் நரைமுடி எல்லாமே அற்புதமாக நல்லா கண்ணங்கரேன்னு கருமையாக மாறி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மேஜிக் சூப்பரான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோட ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.